அம்மாடி அம்மாடி அம்மாடி.
நம்மளுக்கு உட்காந்தா செட் ஆகும்.
கூப்பிடுறாங்க வராங்க.
என்னம்மா?
பக்கத்தில் உட்காந்தா
கூப்பிடுறாங்க
ஆ
சரியா போச்சு.
தம்பி.
கூப்பிட்றாங்க. சோத்த.
டேய்,
ஏ ஒரு மாமனை போய் இப்படி யாரும் சொல்ல கேள்வி.
என்ன மூமெண்ட் அடிக்கலோ?
எங்க அக்கிமாக்கா? அக்கிமாக்கா எங்க?
மூமெண்ட் அடிக்கலோ?
ஆ அவ அம்மா சொன்னா அக்கிமக்கா அக்கிமக்கான்னு வருவா ரூமில் பார்த்து.
மூமெண்ட் அடிக்கலோ? ஆ ஆ ஆ.
இது அடிக்கணும்டா உன் தம்பி மாதிரி.
இந்த இந்த பிள்ளைகளுக்கு தேவைப்படுற பிள்ளை.
ஆ ரெண்டாவது என்ன ஊருக்கு நேற்று நாளைக்கு உட்காரு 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 உட்காரு.
ஆ.
அம்மா உட்காரு. இளைஞர் சவாரி போயிட்டாங்க.
சவாரி போயிட்டான்.
ஆட்டா கொண்டு வரணும் விரவு கிடக்குன்னு
அதே தான் சொன்னாங்க. வரணும்னு சொல்லியிருந்தாக. வரணும்னு சொல்லிட்டு அது கிராமத்துக்கு
மரும பயல தன் மகனை வண்டி ஓட்ட சொல்லி மருமகன்ட ஆட்டா கொண்டு வந்தா ஏற்றி போயிடலாம்ல.
அதே தான் சொன்னாங்க.
ஒரே சொல்லு.
சொன்னாங்க நல்லா தான் வருவாங்க.
மாமியார் மாமா எல்லாரும் நல்லா இருக்காங்களாம்மா?
நல்லா இருக்காங்க மம்மி, நல்லா இருக்காங்க.
எங்கள் அப்பா போட்டா பிடிக்கிறானே மகனே.
ஆமா, வீடியோ எடுத்துருக்கா.
இப்போ தான் அவனும் கடலில் போயிட்டு வந்து வந்தான். மூணு நாள் அவனும் இந்த காலுக்குள்ள ஏன்னா உட்கார்ந்து இப்போ வலிக்கு போக மாட்டேன்னா.
ம், கால் கால்.
ஆமாம், இன்னைக்கு தான் போனான்.
ம்.
அவன் மாமா கொண்டு போகிற தூக்கிட்டு வந்து உட்கார்றா.
மாமா எப்படி பரவாயில்லையா?
மாமாவும் படுறாங்க கால் லாவுறா கொள்றா இருக்கிறா. படுத்துட்டு எவன் இல்லைங்கிறா. காலோட பிடிச்சி இழுத்து போயிடுறா.
அதான்டா. ம், இந்த வயசு கீழே படுறா.
நானும் பா அப்படி கீழே படுக்கிறா. கட்டில் படுத்தா படுக்க முடியலன்னு சொல்கிறா.
ம், வயசு கா இது காலை பிடிச்சி இழுக்கும்.
பாய் வச்சு அப்புறம் நானும் நேற்று இன்னைக்கு நின்று படுத்தேன்.
நீங்கள் அதுலேயே படுங்க.
சும்மா சும்மா தான் படுக்கிறா.
இல்லைன்னா பிளாங்கெட்டை போட்டு இது பண்ண போடுங்க.
பட்ட பிள்ளை பட்ட பிள்ளையும் சும்மா தான் படுக்கிறா. நைட்டுக்கும் சும்மா தான் படுக்கிறா.
ம், அதான் அந்த இதுதான் இதுதான் இந்த அக்கா அண்ணன் வந்து இது மாதிரி தசை இது மாதிரி ஆகி உட்காந்துருக்கான்.
கடைசியில் க பாய் தானே பாயாச்சும் போடணும்டா. துப்பட்டி பெரிய துப்பட்டி எடுத்தா விரிச்சு போட்டுருவான். ஆ அதுவும் சொல்லி போச்சு.
அப்படிதான் அவ்வளோ இந்த வேலையை செய்து கால் வலிக்குதுன்னு ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் முன்னாடி மிதியை படுத்துருச்சு.
உனக்கு லாவுங்க வாப்பா.
ஆமாம், ஒப்பாரியில் விட்டுட்டாரு.
நான் அழுவு அழுவுதான் செய்கிறாஹா.
ஆ, அதான்.
நானும் ஐடல்ஸ் போட்டு தேய்ச்சேன். தம்பிக்கு வாங்கின கால் முறிஞ்சிச்சு.
ம் ம்
அந்த தைலத்துக்கு காசு தேய்ச்சேன். திருப்பி நான் முந்தானத்து ராமடு போயிட்டோமா க பரமேஸ்வரன் பெரிய சுப்பிரமணியம் பாக்கெட்டில் வண்டி எடுத்தாங்க இருபது ரூபான்னு.
ம் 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 ம்.
அதையும் போடுறா தேய்ச்சி தான் விட்டேன்.